ஸோ தமிழ்நாடு அரசு கண் மருத்துவ உதவியாளர் சார்பாக மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று பதினஞ்சு ஆறு இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஹோட்டல் அருண் ஹோட்டல் திருச்சியில் நடைபெற்றது. மாநில பொதுக்குழு கூட்டம் மேற்கண்ட நிர்வாகிகள் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பதவி பெயர் மாற்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை கீழ் வருமாறு அறிவிக்கிறோம். புதிய நிர்வாகிகள்: மாநில தலைவர் டி முருகானந்தம், மாநில பொதுச் செயலாளர் ஆர் தங்கராஜ், பொருளாளர் கி மோகன், இணைச் செயலாளர் கு முருகேசன், துணைத் தலைவர் பாலமுருகன், தலைமை நிலை செயலாளர் இளஞ்செழியன், அமைப்பு செயலாளர் திருமதி மலர்விழி, மாநில மண்டல செயலாளர்கள் டேனியல் தெற்கு மா தெற்கு மண்டலம், ராமு வடக்கு மண்டலம், திருமதி பானுமதி மேற்கு மண்டலம், எஸ் முரளிதரன் கிழக்கு மண்டலம் ஆகிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இப்பொதுக்குழுவில் இந்த கீழ்காணும் கோரிக்கைகள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. பதவி நீண்ட நாட்கள் நிலுவையில் உள்ள பதவி பெயர் மாற்றம், பணிச்சுமையின் காரணமாக பணிச்சுமையை குறைத்தல், காலி பணியிடங்களை நிரப்புதல், மாநில அளவில் ஒரே மாதிரியான பணி கோருதல் ஆகியவை முக்கிய தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. கோரிக்கை தான் இந்த நான்கு கோரிக்கை.
இந்த கோரிக்கை தான். பேர் பொறுப்பு சொல்லிடுங்க. உங்கள் பேர்?
என் பேர் இரா ஆர் தங்கராஜ், மாநில பொதுச் செயலாளர்.
ஓகே.